படங்கள், தமிழ் படங்கள், அதுவும் திரையில் வெள்ளித்திரையில் ரிலீஸ் ஆகும் தமிழ் படங்கள் ஒன்றா வெற்றி அடையும் அல்லது தோல்வி அடையும். இது தியேட்டருக்கான ரிசல்ட்டு. கொஞ்ச காலம் முன்ன வரைக்கும் அது மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இப்போது அது மட்டும் ரிசல்ட்டு கிடையாது. அந்த படம் ரிலீஸ் ஆகி 2 வாரங்களோ அல்லது 4 வாரங்களோ ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆக போது தான் இன்னொரு ரிசல்ட்டும் வரும். உதாரணத்துக்கு தியேட்டரில் படம் சூப்பராக இருந்துக்கலாம், ஓடிடியில் இதையாரா ஹிட் பண்ணீங்க அப்படின்னு கழுவி கழுவி ஊற்றுவாங்க. தியேட்டரில் படம் ஒஸ்ட்டுன்னு பேர் வாங்கிக்கலாம். ஓடிடியில் பார்க்கும்போது ஏப்பா நீங்கள் கழுவி ஊற்றுற அளவுக்கு படம் ஒன்றும் அவ்வளோ ஒஸ்ட்டு கிடையாது, எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லதாம்பா இருக்குது அப்படின்னு ரிசல்ட் வரும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட உண்மையான படங்கள் தியேட்டரில் கொண்டாடப்பட்டதை விட ஓடிடியில் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படும். உதாரணத்துக்கு நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathy நடித்த maharaja படம் தமிழில் வந்து மிகப்பெரிய வெற்றி, பிளாக் பஸ்டர் ஹிட்டு. சைனாவிலையும் பார்த்தீங்கன்னா தியேட்டர் ரிலீஸ் ஆகி அமோக ஹிட்டு. ஓவராலாக இந்த படம் 200 கோடி வசூலை வந்து பெற்றது, சாதாரண விஷயமே இல்லை. ஆனால் இதே maharaja ஓடி ரிலீஸ் ஆகும்போது தியேட்டரில் பெற்ற வெற்றியை விட பல மடங்கு வெற்றியை பெற்றது. அதாவது நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட படம் ரிலீஸ் ஆகி 2-3 வாரத்திலேயே 150 கோடி வசூல் வந்துருச்சு அந்த பார்வையாளர்கள் மூலமாக நம்ம maharaja படத்துக்கு. ஸோ இதனாலேயே மக்கள் செல்வன் vijay sethupathy படத்துக்கு தியேட்டரில் இருந்ததை விட இப்போ ஓடிடிலையும் அவருக்கான டிமாண்ட் அதிகமாயிடுச்சு. அதை சறுக்கும் விதமாக விடுதலை 2வும் ஏஸ் படமும் அமைந்தது. ஆனாலும் கூட இப்போ தலைவன் தலைவிக்கும் ரசிகர்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்திருக்காங்க. காரணம், thalaivan thalaivi வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர்லேயே மிக பிளாக் பஸ்டர் அமைஞ்சிருச்சு. பிளாக் பஸ்டர் ஹிட்டு 100 கோடி வசூலாக அமைஞ்சிருச்சு. சமீபத்தில் தான் அந்த படத்தோட வெற்றி விழாவை ரொம்ப சிறப்பான முறையில் நடத்தினாங்க. இப்போ அந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகி விட்டது. எங்கே பிரைம் வீடியோவில் தான் இந்த thalaivan thalaivi ரிலீஸ் ஆகியிருக்கு. கூடவே நம்ம வடிவேலும் ஃபகத் பாசிலும் இணைந்து நடித்த அந்த மாரிசன் படமும் ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பேரன்பும் பெருங்கோபமும் இந்த படங்களும் ஓடிடியில், அதுவும் பார்த்தீங்கன்னா ஆகால, நெட்ஃப்ளிக்ஸில், அமேசானில் இப்படி 3 வெவ்வேறு ஓடிடி தளங்களில் இந்த 3 படங்களும் ரிலீஸ் ஆகுது. ஸோ thalaivan thalaivi maharaja போல ஓடிடிலையும் மிகப்பெரிய ஒரு மாயாஜால மந்திரத்தை பண்ணுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.